அப்பா பிதாவே உமக்கு ஸ்தூத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நன்றி வேசுவேன் இரட்டிப்பான நன்மையை தருவேன் அதை இன்றைக்கே தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவரே உம்மை துதிக்கிறேன் நாங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை எங்களுக்கு இரட்டிப்பாக தருகிறதற்காக உமக்கு நன்றி ஏசுவேன் நாங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகளையும் எங்களுக்கு நீர் வைத்திருக்கிறதற்காக அதை நிறைவேற்றப் போகிறதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் எங்களை உம்முடைய நன்மைகளாலும் சகலவித ஆசீர்வாதங்களாலும் நிறைத்து எங்களை வழிநடத்தும் இயேசுவே நாங்கள் இப்போது ஜபிக்கின்ற வேளையில் நீர் எங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் ஜபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன்